தென்கிழக்கு வங்காள விரிகுடா கடல் பிராந்தியத்தில் எதிர்வரும் 24ஆம் திகதி அளவில் ஒரு தாளமுக்க பகுதி உருவாகும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது பின்னர் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து சற்று வலுவடையும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. சில சந்தர்ப்பங்களில் இது ஒரு சூறாவளியாக கூட உருவாகலாம். அவ்வாறு இது ஒரு சூறாவளியாக உருவாகின்ற சந்தர்ப்பத்தில் இதற்கு தாய்லாந்து நாட்டினால் பரிந்துரை செய்யப்பட்ட மொன்தா எனும் பெயர் இதுக்கு சூட்டப்பட இருக்கின்றது. இலங்கை வளிமண்டலவியல் ஆராய்ச்சி திணைக்களத்தினால் இன்று வெளியிடப்பட்ட வானிலை முன்னறிவிப்பில் இலங்கையின் அநேகமான பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. சில பிரதேசங்களில் முக்கியமாக வடமேற்கு, வடமத்திய, மத்திய, மேற்கு, ஊவா சப்ரகமுவ மாகாணங்களின் சில பகுதிகளில் 75 மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சி பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. மேற்கு மற்றும் தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் காலை வேளையில் கூட சிறிதளவான மழை காணப்படும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள் என அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடல் பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் பல இடங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு 20 கிலோமீட்டர் முதல் 30 கிலோமீட்டர் வரையான வேகத்தில் தென் மேற்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு 45 கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். மாத்தறை முதல் அம்பாந்தோட்டை ஊடான பொத்துவில் வரையான கடல் பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாகவும் காணப்படும். இந்த கடல் பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் கடலானது தற்காலிகமாக கொந்தளிப்பாக வீசுவதுடன் அந்த கடல் பிராந்தியங்களில் சற்று பலமான காற்றும் வீசும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.